சமக்கிருதமோ வடமொழியோ அதன்படி கும்பிட்டு கடவுளை பார்த்தவர்கள்ட்டு யாராவது இருக்கிறார்களா? இயேசுநாதர்ன்ட்டு ஒருத்தர் வாழ்ந்தாரா இல்லையா? உங்ககிட்ட கேட்டால் என்ன சொல்லுவீங்க? இயேசுநாதர் வரலாற்றுல காலக்கணக்கீடுல குழப்பம் இருக்குது. 2000 வருடங்களுக்கு முன்னால் வரலாறு நம்மளே ஏற்றுக்கிடுறோம். நீங்க ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க, நான் ஏற்றுக்கொள்கிறேன், உலகம் ஏற்றுக்கொள்கிறது, ஒவ்வொரு தமிழனும் ஏற்றுக்கொள்வான், ஒவ்வொரு இந்துவும் கூட ஏற்றுக்கொள்வான். கடவுளை பார்த்த மொழி தமிழ் மொழி. 6 வயதுல இறந்த சிறுமி ஒரு 8 வருடங்கள் கழித்து 14 வயது சிறுமியாக வளர்ந்த சிறுமியாக குடத்துல இருந்து வர்றார். அந்த ஊர் தான் எழும்பூர். தவறு வந்து ஐரோப்பியர்களையோ கிறிஸ்தவர்களையோ சொல்லக்கூடாது, நம்மளை தான் சொல்லணும். ஏன்னா மக்கள் இந்துக்கள் அப்படி அப்பாவிகளாக இருக்கிறார்கள்.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினரா இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தை சேர்ந்த சித்தர் மூங்கில் அடியார் அவர்களோட தான் இணைந்திருக்கோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. நல்லா இருக்கிறம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா. உங்களை நேர்காணல் பண்றதுல ரொம்ப மகிழ்ச்சி.
சரி, மகிழ்ச்சிமா.
தஞ்சை பெரிய கோவில் அது வந்து என்னதான் உலக அளவுல பெருமையா பேசப்பட்டாலும் அது வந்து ஒரு சபிக்கப்பட்ட கோவில் அப்படின்ற பேச்சு இப்போ வரைக்குமே அது தொடர்ந்துட்டே இருக்கு.
சரி,
அது உண்மைதானா?
அதாவது சபிக்கப்பட்ட கோயில் கிடையாது, அந்த கோவிலை பொறுத்து ஒரு சாபம் இருக்கிறது. கோயிலே சபிக்கப்பட்ட கோயில் அப்படி கிடையாது, ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குது. இது ஏன் வந்ததுன்னா, ராஜராஜ சோழன் காலத்தில் அவருடைய குருவாக இருந்தவர் ராஜராஜ சோழனுக்கு மட்டுமல்லாமல் பிற்கால சோழ பேரரசர் 9 மன்னர்களுக்குமே குருவாக தான் இருக்கிறாரு. அவர் தான் அந்த பிற்கால சோழ பேரரசர் உருவாக்குறார். அவருக்கு இப்போ கோயில் சன்னதி நம்ம தஞ்சாவூர் கோயிலே இருக்கிறது. அந்த மெயின் கருவறைக்கு பின்பக்கத்தில் அவருக்கு கருவூராருக்கு இருக்குது. இப்போ கருவூரார்னா முதல்ல யாருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். கருவில் ஊற மாட்டார்கள், கருவில் இனிமேல் அவங்களுக்கு பிறப்பு கிடையாது அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது. இது இப்பவுமே கருவில் ஊறி பிறக்காதவர்கள்ங்கிற பொறுத்த பொருள் இருக்குது. கருவில் ஊறாதவர்கள். அப்ப கருவில் ஊறி அவர்களுக்கு பிறப்பு கிடையாது, கருவில் அடுத்த பிறவியும் கிடையாது.
எதனால அது?
எப்படின்னா, பொதிகை மலையிலிருந்து அந்த பாறை வெடித்து அந்த பாறையிலிருந்து அந்த அதுக்கு உள்ளே இருந்த பொதிகை மலையிலிருந்து வெளியே வந்தவர் தான் கருவூரார் அவர்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்குது. இது இது எதை வச்சு நாங்கள் சொல்கிறோன்னா, அந்த அவர் ஆற்றிய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சுங்கிறத வச்சு சொல்கிறோம். எவ்வளவு நாள் அவர் வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கிறார், இந்த உலகத்தில் எவ்வளவு நாள் வாழ்ந்திருக்கிறாருங்கிற வரலாற்றின் அடிப்படையில் தான் இதை நாங்கள் சொல்கிறோம். ஆனால் ஆமாம் இருக்குது அந்த ஆதாரங்கள்.
ஆதாரங்கள் ஏதாவது?
உண்மையிலேயே அது ஒரு அந்த சிலையிலையும் கோயில்லையும் அதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றன. அதை இப்போதைக்கு நாங்கள் சொல்லக்கூடிய நிலையில் இல்லை.
இப்போ நீங்க அந்த கருவூரார் வந்து முழுமையா தமிழ்ல தான் அந்த குடமுழுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே வந்து rajaraja cholan அவர்களுக்கும் கருவூரார் அவர்களுக்கும் ஒரு மனஸ்தாபத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்ற ஒரு இது இருக்கு, கரெக்டா?
அதான் உண்மைதான். அதுதான் என்னன்னா, இந்த குடமுழுக்க கோயில் கட்டியாச்சுது. தஞ்சாவூரை உருவாக்குறவரும் கருவூரார் தான் உருவாக்குறாரு. தஞ்சம் அளித்த ஊருங்கிறதுனால தான் தஞ்சாவூர். அதுக்கு முன்னால் பழையாறை, உறையூர், இதுதான் சோழ பேரரசின் தலைநகராக இருக்குது. தஞ்சாவூர் அவர் தான் ஊரை உருவாக்கி அந்த ஊரை நிர்மாணிக்கிறார், தலைநகராகவும் மாற்றுகிறார். அந்த மாற்றும் போதே என்ன செய்கிறாருன்னா, எந்த கோயிலுக்கும் நீங்கள் எடுத்து பாருங்க, கோயிலை சுற்றி ஒரு நாட்டை சுற்றி ஒரு நகரத்தை சுற்றி கோட்டை எழுப்பியிருப்பார்கள், அரண்மனையை சுற்றி கோட்டை எழுப்பியிருப்பார்கள். ஆனால் இங்கே தான் கோயிலை சுற்றி கோட்டை எழுப்பியிருக்கார்கள். கோட்டை மட்டுமல்லாமல் அகழியும் அதில் இருக்கிறது. முழுக்க முழுக்க இது ஒரு அருட்பேரரசாக அமைய வேண்டும் அப்படின்ட்டு தான் திட்டம் போட்டு காவிரி ஆற்றங்கரை கருவூரார்கள் அந்த கோயிலை நிர்மாணிக்கிறார்கள். ஏன்னா எங்கேயுமே அகழியும் கோட்டையும் இருந்த அமைப்போட ஒரு கோயில் மட்டும் இருக்காது. ஒரு அதில் ஒரு அரண்மனையும் சேர்ந்துருச்சுன்னா அதில் கோட்டை இருக்குமே தவிர வெறும் கோயிலுக்கு இருக்காது. ஏன்னா இது ஒரு அருட்பேரரசுக்கு இது மிக மிக அவசியமானதுங்கிறதுனால தான் அதை உருவாக்கி கொடுக்கிறார்கள். அப்படி உருவாக்கி கொடுக்கும் பொழுது அவர் சொன்னது என்னன்னா, தமிழ் மொழி தான், தமிழர் மொழி மொழி தான், அதுதான் இறைமொழி அப்படிங்கிறது அவர் சொன்னார். இது எதை வச்சு அவர் சொல்கிறாருன்னா, நீங்கள் ரொம்பலாம் அதிகமாக யோசிக்க வேண்டாம். நீங்கள் சமக்கிருதமோ வடமொழியோ அதன்படி கும்பிட்டு கடவுளை பார்த்தவர்கள்ட்டு யாராவது இருக்கிறார்களா? எழுத்தகள் அந்த வடமொழி வேதங்கள் எல்லாமே என்ன சொல்றா, கடவுள் எங்கும் இருக்கிறார், அவரை பார்க்கவே முடியாது, அவருக்கு உருவமே கிடையாது, அவர் பேசுறது நமக்கு கேட்கவே கேட்காது. இப்படித்தான் வேதங்களும் வடமொழி வல்லுநர்களும் சொல்கிறாங்க. சங்கராச்சாரியார்லேருந்து எல்லாரும் பிரம்மம் எங்கும் நிறைந்தது, அதுக்கு ஒரு உருவம் கிடையாது, இப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான், அதுவும் பழைய கால அந்த திரேதாயுகம், கிரேதாயுகம், அந்த யுகங்கள்ல கலியுகத்தில் கூட ஒருத்தரில் ரெண்டு பேரில் குறைஞ்சது 63 நாயன்மார்கள் கடவுளை பார்த்திருக்கிறார்கள்.
ஆனா அதுக்கான ஆதாரங்கள் எங்கேயுமே வெளியிடப்படலை இல்லையா?
சரி, இப்போ பாருங்க, இயேசுநாதர்ன்ட்டு ஒருத்தர் வாழ்ந்தாரா இல்லையா? உங்ககிட்ட கேட்டால் என்ன சொல்லுவீங்க? வாழ்ந்தார்னு சொல்லுவீங்களா, இல்லைன்னு சொல்லுவீங்களா?
என்கிட்ட கேட்டாலும் வாழ்ந்தார் தான் சொல்லுவேன். அடுத்து இயேசுநாதர் நிறைய அற்புதங்கள் செய்தார். செய்தாரா இல்லையான்னு கேட்டால் உங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? நான் கேட்டால், எங்கிட்ட கேட்டால் நிச்சயமாக உறுதியாக அடித்து சொல்வேன், இயேசுநாதர் அவ்வளவு பைபிளில் சொல்ல அத்தனை அற்புதங்களையும் செய்தாருங்கிறத உறுதியாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கமும் ஏற்றுக்கொள்கிறது. ஆச்சா, இது எப்படி வரலாறுன்ட்டு ஆகுதுன்னு நீங்கள் யோசிக்க, எப்படி வரலாறு ஆகுது? ஒன்று, டாக்குமெண்ட் இருக்குது. அதாவது இயேசுநாதர் பேசினதெல்லாம் அவர் பேசின மொழி வந்து வேற மொழி, அராமிக்குன்னு ஒரு மொழி. அது வந்து ஒரு குழுக்களிடையே இருக்கிற அந்த அராமிக் மொழியில் தான் பேசினார். அந்த அராமிக் மொழி இன்றைக்கு பேச அழிந்து போய்விட்டது. இப்போ அதை திருப்பி கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அது லத்தீன்லேருந்து கிரேக்கத்திலிருந்து இன்றைக்கு உலகத்தில் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் பைபிள், விவிலியம் தான் இருக்குது. அப்போ டாக்குமெண்ட் இருக்குது. அவர் பேசுறது அதே மொழியில் இல்லாட்டி கூட வேற மொழியில் அப்படியே எடுத்து டாக்குமெண்ட் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, அதில் சொல்லப்பட்ட இடங்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த கல்வாரி மலைக்கு போனார், இந்த மாதிரி பண்ணார், இந்த கல்லறையிலிருந்து எழுப்பி கொண்டு வந்தார், இந்த மீனையும் அப்பத்தையும் இந்த மாதிரி கொடுத்தாரு, ஒயினை வரவழைத்து கொடுத்தார், இந்த மாதிரியான அவர் சொல்லக்கூடிய இடங்களெல்லாம் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. பெத்லகேமும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. பெத்லகேமில் அவர் பிறந்த மாட்டுத் தொழுவம் அப்படியே இல்லையே தவிர மற்றபடி அவர் அந்த டாக்குமெண்ட்ல சொல்லப்பட்ட ஊர் இருக்குது. சரியா? ஊர் இருக்குது, டாக்குமெண்ட் இருக்குது. இந்த ரெண்டை வச்சு தானே அதை வரலாறுன்னு ஒத்துக்கிட்டு இருக்கீங்க. இதை தாண்டி என்ன இருக்குது? ரெண்டு தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இயேசுநாதர் வரலாற்றில் காலக்கணக்கீடுல குழப்பம் இருக்குது. நீங்கள் இயேசுநாதர் பிறந்த நாள்னா எதை பிறந்த நாள்னு நினைப்பீங்க? எல்லாரும் சொல்லுவாங்க கிறிஸ்துமஸ் பிறந்த நாள் டிசம்பர் 25. உண்மையிலே அது அப்படி இல்லைன்ட்டு மிகப்பெரிய அளவில் ஐரோப்பியர்கள் நம்புகிறார்கள். 1ஆம் தேதி கிறிஸ்துமஸுங்கிறது ஏற்கனவே கொண்டாடி கொண்டிருந்த ஒரு திருவிழா. இயேசுநாதர் பிறந்தது ஜனவரி 1 தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். பெருவாரியானவர்கள் இருக்கிறாங்க. அப்போ என்ன, நம்ம அதுக்குள்ளே போக விரும்பவில்லை. அந்த காலக்கணக்கீட்டில் குழப்பம் இருக்குது. ஆனால் இடம் தெளிவாக இருக்கிறது, சொன்ன டாக்குமெண்ட் தெளிவாக இருக்குது. அப்போ இடம் இருக்குது, டாக்குமெண்ட் இருந்தால் ஒன்று வரலாறு ஆயிடுச்சுது. எவ்வளவு நாளைக்கு முன்னாடி? 2000 வருடங்களுக்கு முன்னால் வரலாறு நம்மளே ஏற்றுக்கிட்டோம். நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க, நான் ஏற்றுக்கொள்கிறேன், உலகம் ஏற்றுக்கொள்கிறது, ஒவ்வொரு தமிழனும் ஏற்றுக்கொள்வான், ஒவ்வொரு இந்துவும் கூட ஏற்றுக்கொள்வான். மத வேறுபாடு இந்துக்களுக்கு என்றைக்குமே கிடையாது, ஏற்றுக்கொள்வோம். அப்போ இங்கே வாங்க, 63 நாயன்மார்கள் வரலாறு இருக்குது. டாக்குமெண்ட் இருக்குதா இல்லையா? பெரிய புராணம்ங்கிற நூல் இருக்குது, நம்ம சுந்தரர் எழுதி வைத்த நூலும் இருக்கிறது. டாக்குமெண்ட் இருக்குதா? சரி. அடுத்தது, எந்த கோயிலில் எந்த எந்த கோயிலில் போய் இவங்க அந்த நால்வர்கள் இருந்தாங்க, மூடிய திருமறைக்காடுல இந்த அற்புதங்கள் செஞ்சாங்க, முதலை வாயிலிருந்து குழந்தைய மீட்டு கொடுத்தாரு, எந்த இடத்துல மீட்டு கொடுத்தார், மயிலாப்பூரில் பூம்பாவாயின்னு ஒரு பெண் இருக்கிறார், ஒரு சின்ன சிறுமி இருக்கிறார், அவர் வந்து இறந்து போய் விடுகிறார். அந்த அவங்க அப்பா வந்து திருஞான சம்பந்தருக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னு தான் பூம்பாயை வளர்க்குறார். இறந்து போனவுடனே சாம்பலை எடுத்து வைக்கிறாங்க, அந்த சாம்பலை பாதுகாத்து வைக்கிறார்கள். அவர் சாம்பலை வச்சு அந்த சாம்பலை திருஞான சம்பந்தர் சென்னைக்கு வரும்போது அதை கொடுக்குறாங்க. திருஞான சம்பந்தர் அது பதிகங்கள் பாடுகிறார். வேற ஒன்றும் அவர் பதிகங்களில் பாடுறதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, மயிலாப்பூர் திருமயிலையில் இந்த திருவிழா நடக்குது, அதை காணாமல் போகுதியோ பூம்பாவாய், இது நடக்குது, இந்த திருவிழாவை காணாமல் போகுதியோ பூம்பாய், இதெல்லாம் பார்க்காம போயிட்டியே பார்க்காம போயிட்டியேன்னு பாடுறாரு. அந்த குடத்திலிருந்து எத்தனை வயதுல இருந்து இறந்த சிறுமி, 6 வயதுல இறந்த சிறுமி ஒரு 8 வருடங்கள் கழித்து 14 வயது சிறுமியாக வளர்ந்த சிறுமியாக குடத்துல இருந்து வர்றார். அந்த ஊர் தான் எழும்பூர். சாம்பல்ல இருந்து பெண்ணாக எழுந்துற ஊர் எழும்பூர். மயிலாப்பூர் கோயில் இருக்கிறது, பாடின பதிகங்கள் இருக்கின்றன, இன்றைக்கும் திருவிழா நடந்து கொண்டு இருக்கிறது. அப்ப ஊர் இருக்குது, காலக்கணக்கீடு இருக்குது, எந்த மாசத்துல எந்த திதியில பூம்பாவையை எழுப்பி கொடுத்தார். இதே மாதிரி ஒவ்வொரு நாயன்மார் வாழ்க்கையிலையும் அவங்க எங்கே இருந்தாங்க, எங்கே கடவுளை பார்த்தாங்க, எந்த மாதத்தில் எந்த திதியில் அவர்கள் இறைவனோடு இணைந்தார்கள். அப்போ இங்கே டாக்குமெண்ட் இருக்கா இல்லையா, இடங்கள் இருக்குதா இல்லையா, திருவிழாக்கள் தொடர்ந்து கொண்டாடப்படுகிறதா இல்லையா, அவங்க பேசின மொழியிலேயே அவங்க பாடின பதிகங்களே இன்னைக்கும் இருக்குதா இல்லையா. இயேசுநாதர் மாதிரி அவர் அராமிக்கில் சொன்னார், இங்கே இருக்கிறது வேற மொழிங்கிறது கிடையாது. காலக்கணக்கீடு கரெக்டாக இருக்கா? அப்போ பைபிள் வரலாறை விட அது வரலாறுன்னா அதுக்கு ரெண்டே ரெண்டு தான், இடமும் காலமும் மட்டும்தான். இங்கே காலம் இருக்குது, மொழி இருக்குது, பாடின பாடல்கள் இருக்கின்றாரு, இடங்கள் இருக்கின்றன, காலக்கணக்கீடு தெளிவாக இருக்கு. இந்த அஞ்சையும் வச்சுக்கிட்டு நம்ம இன்னமும் அதை கதைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா, இன்னமும் அதை புராணம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா தவறு. தவறு வந்து ஐரோப்பியர்களையோ கிறிஸ்தவர்களையோ சொல்லக்கூடாது, நம்மளை தான் சொல்லணும். ஏன்னா மக்கள் இந்துக்கள் அப்படி அப்பாவிகளாக இருக்கிறார்கள். நீங்கள் ஆரம்பிக்கும் போதே என்ன சொன்னீங்க, ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதை ரீப்ளே பண்ணி பார்த்தா தெரியும். வரலாறு கதை ரெண்டு வார்த்தையும் பயன்படுத்துங்க. வரலாறுன்னா அது கதை கிடையாது, கதைன்னா அது வரலாறு கிடையாது. அது இயல்பாகவே தமிழர்களோட வரலாற்று பேசும்போது தமிழர்கள் வரலாறு கதைன்னு வந்துருச்சு. தஞ்சை பெரிய கோவிலின் வரலாறு கதைன்னு ஆயிடுது, அது கதையத்தை கிடையாது. வரலாறுங்கிறது நமக்கு புரியணும். ஏன்னா ஆதாரங்கள் இருக்கிறது நமக்கு. அதாவது 2000 வருஷம் ஆச்சுது. இந்த திருஞான சம்பந்தர் இவர்கள்லாம் வந்துச்சுது 1200லேருந்து 1500 வருடங்கள் தான் இருக்குது. அப்போ 2000 வருடங்களுக்கு முன்னால் இருந்தது வரலாறாக நினைக்கிறோம். அதை விட அதிகமான ஆதாரங்கள் உள்ளே இருந்து அது 1200 வருடங்கள் 1500 வருடங்களுக்கு முன்னால் நடந்ததை நம்ம கதைன்னு நம்மளே நினைக்கிறோம் அல்லது நினைக்க வைக்கப்படுகிறோம்.
நம்ம இப்போவாவது உணரணும். இதெல்லாம் மக்களுக்கு சொல்றது யாரு சொல்லணும்? இந்து மதத்திற்குன்ட்டு இருக்கிற தலைவர்கள் சொல்லணும். அவர்கள் இதுவரைக்கும் இருந்த மடாதிபதிகளோ யாருமோ எது எவருமே அதை சொல்லாததுனால்தான் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து இதை உறக்க சொல்லி கொண்டிருக்கிறோம். இது வரலாறு. அப்போ அத்தனை அற்புதங்களும் நிகழ்ந்திருக்கின்றன. கடவுளை பார்த்த மொழி தமிழ் மொழி.
ஐயா, ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. அண்ட் இவ்வளோ நேரம் எங்க கூட வந்து உங்களோட நேரத்தை வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Behind Bakthi ஊடகத்து நண்பர்களுக்கு அன்பர்களுக்கும் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.